ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா ஒரு recipe video தான். நான் சமைக்கல, அண்ணனோட ஸ்பெஷல் recipe. அவங்களோட ஸ்டைலில் அந்த recipe வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா prawn tawa pepper fry. ப்ரானோட தலையை பிச்சுட்டு போர்க்கில் விட்டு இப்படி க்ளீன் பண்ணால் எல்லாமே வந்துடும். Prawn ready.
ஜீனி எதுவுமே பேச மாட்டியா?
மௌனவிரதம்.
நீ பேசாட்டி அப்புறம் நீ என்ன பண்ணுறது, எப்படி வியூவர்ஸ்க்கெல்லாம் தெரியும் சொல்லு. அதுவும் உனக்கு நிறைய என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவில் உன்னை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உன்னோட ஃபாலோவர்ஸ்.
நான் பேசவே வேணாம், நான் செய்கிறத மட்டும் பாருங்கள். அது என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள், நான் பேச வேணாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீரி சில்லி பவுடர், எங்கள் அம்மா அரைச்சி வச்ச மிளகாத்தூள், அது கூட கொஞ்சம் சீரகம், பெப்பர்,
அவ்வளோதான்.
தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து பிரட்டி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க prawn எடுத்து வச்சிடலாம். 360 டிகிரி கேமரா வாங்கி தரேன் உனக்கு. 360 degree camera
நீ இந்த மாதிரி சமைச்சு போட்டீங்கன்னா வியூஸ் வந்துச்சுன்னா ஓகே வாங்கிடலாம் சீக்கிரமா.
அப்படியே இங்கே பாருங்க.
prawn வந்து இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. prawn எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவைப்பட்டா.
தேவைப்படும். கருவேப்பிலை போட்டால் தான் அது நல்லா இருக்கும். நீ நிஜமாலுமே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும்.
நமக்கு தேவையான pepper fry ready. Prawn tawa pepper fry.
Prawn tawa pepper fry வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி ஒன்று வந்து சாப்பிட்டுட்டோம். உப்பு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். செம்ம டேஸ்ட்டு. நிஜமா சூப்பராக இருக்கும். ரொம்ப சட்னி செஞ்சிடலாம். மசாலாவை மேரினேட் பண்ணிட்டு அப்படியே தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் இந்த recipe வந்து முடிஞ்சிச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் அண்ணனோட இந்த recipe.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.